ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு நான் ப்ராஜெக்ட் செய்கிறோம். எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? மூங்கிலா செஞ்சுட்டு இருக்கோம். வீட்டுக்கு காட்டணும்னு நல்லா ஜன்னல் பண்ணுறோம்.
ஜன்னல் இந்த வீடுக்கு.
டிவில
வீட்டுக்குள்ள ஜன்னல் வச்சாச்சு. ரொம்ப சூப்பராக அழகா இருக்குல்ல? கட் பண்ணி விட்டாச்சு. Super super. Wow,
Bamboo house.
இது எங்க வீடுல வீடு.
அந்த ஃபேனா?
It's not
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க உட்காந்து உட்காந்து?
அம்மா, என் மரம் உடைஞ்சிச்சு.
மரம் எப்படி உடஞ்சிச்சு? அதை யாரு நோண்டி நோண்டி உடைச்சது? வையாம நோண்டுனது யாரு? நோண்டுனது யாருன்னு கேட்டேன். அது நேர ஸ்ட்ரைட்டா தானே நின்றுச்சு.
நான் தான், நான் தான்.
அப்ப அம்மா சொல் பேச்சு கேட்கணுமா கேட்க கூடாதா? நீ செஞ்சு கொண்டு போறியா?
என்னது?
நீ தான் எல்லாத்தையும் கவுத்து விட்டுட்டியே, தள்ளு தள்ளுன்னு சொன்னதை கேட்காம. நீயே செஞ்சு கொண்டு போய்க்க, சரியா?
என்னது?
நான் பாதி அவ்வளவுதான், இனிமே செய்ய மாட்டேன். இதை மட்டும் கொண்டுட்டு போறியா?
ம்ஹும்.
ஆ?
மாம்பழம் வேணுமா?
இதையும் உடைச்சிரு.
மாம்பழம் வேணுமா?
ஏய் குடு, நான் உனக்காக பாவம் பார்த்து கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கேன்.
உனக்கு ஒரு ஆளுக்கு ப்ராஜெக்ட்டுக்கு எல்லாரும் வீட்ல எல்லாரும் சேர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
மாம்பழம், மாம்பழம், மாம்பழம் காய்ச்சிக்கு, மாம்பழம், மாம்பழம் காய்ச்சிருக்கு.
எடுத்து சாப்பிடு.
ரெண்டு மாம்பழம் காய்ச்சிருக்கு.
அப்படியா?
பெருசா மாம்பழம், சின்னதா மாம்பழம். என்னோட வீடு அழகா இருக்கு. இவனுக்கு பூ.
என்னது?
இது மரம் வந்து குச்சி குச்சியா.
ஆ ஆ ஆ
இதுதான் அந்த வீடு, மூங்கில் வீடு.
ஆ
மிஸ் செஞ்சு தர சொன்னாங்க.
அப்படியா?
ஃப்ரெண்ட்ஸ், மாம் மாம்பழம் இருக்கு, ஏரி இருக்கு, அப்புறம் வீ- இருக்கு, செடி இருக்கு. கடலா வீட்டுக்கு பெயிண்ட் பண்ணியிருக்கோம். எங்க வீடு அழகா இருக்கு, சூப்பராக இருக்கு. எங்க வீட்டில் வச்சுக்கோ. பூ வேணுமா? எங்க வீட்டில் வந்து வச்சுக்கோங்க. மாம்பழம் வேணும், கம்மா பண்ணுங்க. வீட்டில் ஏறி கூட இருக்கு மாம்பழம் பறிக்கிறதுக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் பறிச்சு பறிச்சு சாப்பிடலாம். வீடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.